எங்கள் ஆசிரியர் குழு ஒரு முடிவெடுத்து, இனிமே ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது. போன முறை நாங்கள் போட்ட அட்டை படம் இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரனில் வரக்கூடாது, இந்த மூஞ்சை பற்றி நக்கீரனில் பேரே வரக்கூடாது. இது நான் ஒரு பப்ளிஷர், நான் ஒரு எடிட்டராக நான் முடிவெடுக்கிறேன். என் தம்பிகள் எல்லாரும் ஆமாண்ணே சரியாக பண்ணணும். ஏன்னா பத்திரிகையில் மாத்திரம் இல்லை, வெப்சைட், ஆன்லைன் எல்லாத்துலேயும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்பயும் இந்த வீடியோ நம்ம ஆட்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் அந்த பரதேசியோட பேரை சொல்லிட்டீங்க. இப்போ அந்த பேரை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா பேர் தான் வரக்கூடாதுன்னு நம்ம வேற முடிவு எடுத்துட்டோம். இப்போ ஒருத்தன் போடுவான், ஏய் பேர் வரக்கூடாது நீ தானையா முதல்ல தலையங்கிறதுன்னு. இப்போ பேர் வருது என்னன்னு. அப்போ இப்போ அதுக்கு வேறு எங்கள் எடிட்டோரியலில் எங்கள் டீம்கிட்ட சொல்லணும், எப்பா இது பூரா பீ போடு, எதுக்கு பீ போடணுன்னு இருக்காரு, அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு அப்படின்னு. இப்போ அதுக்கப்புறம் தான் இதை போடணும்னு சொல்லியிருக்காங்க. எப்பா நீ இது அதுக்குள்ளே போட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு சொல்லியிருந்தோம்ல நம்மெல்லாம் ஃபர்ஸ்ட் லேயர், இதில் வேற வெங்காயத்துக்கு ஃபர்ஸ்ட் லேயர் செகண்ட் லேயர், இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் லேயரு, அதுக்கப்புறம் அடிவரடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம். ஆக அப்புறம் அன்னைக்கு அந்த அறிக்கையில் இப்போ இந்த பிரச்சனை வந்தபோது அந்த அறிக்கைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த மன்னிப்பு எங்கள் குணசேகரன் சொன்ன மாதிரி தான் அவர் சொல்லிட்டார், மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க மாட்டேன். ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமா மனசுல வச்சிருக்க, நீ என்ன வேணாலும் பேசுற, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்க என்ன நடந்துக்க முடியும்? தேன் மிட்டாய்க்கு நீங்க நான் திட்டுறவன்கிட்ட போய் நீங்க என்ன பேச முடியும்? அவன் கிழிச்சிட்டு அலையிற மாதிரி நம்மளையும் கிழிச்சிட்டு அலைய சொல்லுவான். ஆக இதை புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும்.
இந்த நக்கீரன் கோபால் ஒருத்தர் திருப்பி மீசையெல்லாம் பெருசா வச்சுக்கிட்டார். அண்ணே அவருக்கு மீச இருக்கிற அளவுக்கு மூளை இருந்தா நல்லா இருக்குண்ணே. நக்கீரன் பொய்யா எழுதுறாரு. அவர் மீச இருக்கிற அளவுக்கு மூளை இல்லை. அவர் தான் அந்த மீட்டிங்க்கு தலைமை தாங்குறார். ஹிந்து பத்திரிகை ராம் அவர் தலைமை தாங்கி நேற்று என்னை கண்டமேனே திட்டுறானுங்க அண்ணே. வள்ளுவர் கோட்டத்துல 14 பேர் திட்டுறாங்க. எதுக்குன்னா Annamalai அவர்கள் பேசுறதை எந்த மீடியாலையும் காட்டாதீங்க, அவர் பொய்யா பேசுறார். ஏங்க திமுக எதிர்த்து பேசினா பொய்யா பேசுறதுங்களா? ஏங்க மீடியால இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கடமையை செய்திருந்தால் நாங்கள் எதுக்கு திமுகவை எதிர்த்து பேச போறோம்? மாமன்ற உறுப்பினர் பேசினா நீக்கோ, மன்றத்திலிருந்து 6 மாசம் வெளியே போ. எங்களை போன்ற தலைவர்கள் பேசினா மீடியால இருட்டடிப்பு காட்டாத. அப்ப திமுக எதிர்த்து யாருங்க ஐயா அவங்க கேள்வி கேட்கிறது? எல்லா கம்பெனி மாதிரி எல்லாத்தையும் அவனே வச்சிருக்கிறான். பாதி மீடியா நிறுவனத்தை அவனே வச்சிருக்கான். ஆனாலும் பேச வேண்டிய கட்டாயம் கடமையும் நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரி, நாம் அதை பேச வேண்டும்.